இந்த உலகத்தில் சில வேண்டுதல்கள் சத்தமாக சொல்ல வேண்டியதில்லை. மனதிலேயே சொல்லப்படும் ஒரு மௌன பிரார்த்தனை போதும். திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரம் அருகில் காமாட்சிபுரம் பகுதியில் அமைந்துள்ள பாதாள செம்பு முருகன் கோவில். இது சத்தமில்லாமல் மனவேதனைகளை கேட்கும் ஒரு சக்தி தலம். பாதாளம் என்றால் பூமியின் ஆழம், செம்பு என்றால் சக்தி. பூமிக்குள்ளிருந்து சுயம்புவாக வெளிப்பட்ட முருகன் என்பதால் இந்த தலம் ஒரு பாதாள செம்பு முருகன் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு பலர் சத்தமாக வேண்டுதல் செய்வதில்லை. கண்களை மூடி வார்த்தைகள் இல்லாமல் மௌனமாகவே பிரார்த்தனை செய்கிறார்கள். ஏனெனில் சொல்லாத வலியையும் முருகா, நான் சொல்ல முடியாததை நீ அறிவாய், என் வாழ்க்கைக்கு தேவையானதை உன் அருளால் அளி. இங்கு வேண்டிக் கொண்டால் திருமண தடை நீங்கும், வேலை பிரச்சனை தீரும், நோய் வேதனை தீரும், மன அமைதி உண்டாகும். பலரும் இங்கு மௌனமாக வேண்டி நிறைவு பெற்றதாக நம்பிக்கையுடன் சொல்கிறார்கள். சில நேரங்களில் மிகப் பெரிய ஜெபம் பாதாள செம்பு முருகன் முன் ஒரு நிமிடம் மௌனமாக நின்றால் உங்கள் வாழ்க்கை சுமைகளை முருகன் தானே ஏற்றுக்கொள்வார். முருகன் அருள் உங்கள் அனைவருக்கும் என்றும் துணையாய் இருக்கட்டும்.